ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட என்ன மாதிரியான மூலிகை செடிகள் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பெரிய செடியாக இருந்த கருந்துளசி சாஞ்சிடுச்சு. அதிலிருந்து வளர்ந்தது தாங்க இந்த குட்டி கருந்துளசி. இந்த கற்றாழையுமே வந்து பார்த்திங்கன்னா கீழே வச்சா ரொம்ப படர்ந்துருது, அதனால் வந்து தொட்டியில் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கற்பூரவல்லிங்க. இதில் பூ பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறதுங்க. நான் வந்து இதை பற்றின ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கேன். இந்த ரோஸ்மேரி செடியுமே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக வளர்ந்துருக்குங்க. அதில் வந்து தானாக வளர்ந்த ஒரு செடி தான் இது. இது வந்து இலை வந்து எதோ நோய் தாக்குதலாக இருக்குது. இது வந்து பேதி கீரை, அப்படி இல்லைன்னா மலமிளக்கி கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம் பூச்செடி தாங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா விதை போட்டு வளர்த்தது தான். இதில் இருக்க பூ வந்து நிறைய எடுத்துட்டேன் நான் டெய்லியுமே வந்து. இப்போதைக்கு பூக்கள் எதுவும் இல்லை. இது வந்து கட்டிங்ஸில் வளர்த்தது தாங்க. மதர் பிளான்ட் வந்து இறந்துருச்சு. என்ன செடின்னு பார்த்திங்கன்னா மறிக்கொழுந்து, சீனி துளசி இது. அதுக்கப்புறம் வந்து சதுர பிரண்டை நம்ம நார்மலாக எல்லா முள்வெளியிலையும் கிடைக்கிறதுங்க. இது வந்து தானாக அது பாட்டுட்டு கொடி ஏறிட்டு இருக்குது. ஜாதி மல்லியில் வெட்டி வேர் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி தான் புது தளிர்கள் நிறைய வர ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. லெமன் கிரேஸுமே நல்லா வளர்ந்துட்டு இருக்குங்க. கட்டி போட்டால் குட்டி போடும் ரணகளி செடியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. அந்த க்ரோ பேக்லேயே வந்து பார்த்திங்கன்னா கருநொச்சி வந்து கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கேன். என்னென்னா இந்த மாதிரி நிழல் பாங்கான இடத்துல வந்து ஒரு ரெண்டு மூணு கட்டிங்ஸ் போட்டு வச்சுருந்துருமா. இந்த வெயில் சீசன்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்றாவது வளருன்றதுக்காக போட்டு வச்சுருந்தேன். ஒன்று வளர்ந்துருக்கு, அது எப்படியாவது காப்பாற்றணுங்க. இலைப்பிரண்டை மாசிப்பத்திரி வந்து பார்த்திங்கன்னா ஒரே க்ரோ பேக்கில் வச்சுருந்தேன். அதுவுமே நல்லா வளர்ந்துட்டு இருக்குங்க. திருநீற்று பச்சிலை தான். வெள்ளை எருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. பூக்கள் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இந்த செம்பருத்தி செடி பார்க்குறப்பெல்லாம் மனசு பதபதிக்குதுங்க. இது ஏடா மீஷோவில் வாங்கணுன்றதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் வந்து இந்த எலுமுறுக்கிங்க விதை திருவிழாவில் தான் வாங்கினேன். இதுவுமே நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. வசம்பு செடி மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வளர்ந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரணகல்லி வந்து ரிலேட்டிவ் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அதை வந்து நான் இந்த மாதிரி பக்கத்துலேயே போட்டு வச்சுருந்தேன், வசம்பு செடி பக்கத்தில். அது பார்த்திங்கன்னா அழகாக எத்தனை செடிகள் வளர்ந்துருக்குன்னு சொல்லி பாருங்கள். அதுக்கு தான் இது வந்து கட்டி போட்டால் குட்டி போடும்னு பழமொழியே இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய செடிகள் வரும் ஒரு இலை வச்சோம்னாலே. இது வந்து முடக்காத்தான் கீரை பெரிய கொடியாக இங்கே இருந்தது, அது காஞ்சிடுச்சு. இப்போது அதுலேருந்து நிறைய விதைகள் விழுந்து வளருதுங்க. இது வந்து சித்தரத்தைங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா விதை திருவிழா வாங்கினது தான். அது வந்து அப்படியே உடஞ்சி வந்தது. இப்போ வந்து நிறைய கிளைகள் வந்து பக்க கிளைகள் வருது, நல்லா வளர்ந்துட்டு இருக்குங்க. பன்னீர் துளசி தான், இதுவுமே நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. இலை பிரண்டை அதுக்கு கொடுத்தவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஓலை பிரண்டையும் உருட்டு பிரண்டையும் கொடுத்தாங்க. இதுவுமே நல்லா வளர்ந்துட்டே இருக்குங்க. சூப்பராக வளர்ந்துட்டு இருக்குது. இப்போ தான் தளிர்கள் எல்லாமே வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சாதா துளசியுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய செடியாக இருந்ததுங்க. அது வந்து சாஞ்சிடுச்சு, அதனால் வந்து எடுத்துட்டேன். இப்போதைக்கு வந்து சின்ன சின்னதாக வளருதுங்க. தரை பசலை அப்படி இல்லைன்னா சிறு பசலைன்னு சொல்லுவாங்க, அதுவுமே இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்து பார்த்திங்கன்னா தொட்டால் சிலிங்கிங்க. இது வந்து கண்ட்ரோலே பண்ண முடியலைங்க, அப்படியே ஃபுல்லாக படர்ந்துருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் செட்டப் பண்ணியிருக்கேன். என்னென்னா வேஸ்ட் டைல்ஸுக்கள் வந்து பள்ளம் எடுத்து அந்த மாதிரி வச்சுருக்கேங்க. பொடுதலையுமே அந்த மெத்தடில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு தடவை வந்து வேரோட சாஞ்சிருச்சுங்க இந்த மருதாணி செடி. ரெண்டு டைம் வந்து நிமித்தி அதை அப்படியே வளர்த்துட்டு இருக்குங்க. இப்போ தான் வந்து புது தளிர்கள் வளர்ந்துருக்கு.
தானாக வளர்ந்த சங்குப்பூ செடிங்க இது, ஒயிட் கலர் தான். ஜாங்கு மட்டை செடி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் திட்டு வாங்கிட்டு வச்சேங்க. இது வந்து ஸ்னேக் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இது வந்து என்ன செடின்னு பேர் மறந்துட்டேங்க, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. பெரியாநங்கை ஒரு செடியாவது வளராதா அப்படின்னு ஆசைப்பட்டது இப்போ நிறைய வளர்ந்துருக்கு. இது வந்து சிறியானங்கை, இப்போ வெயில் சீசன்றதுனால எங்கேயும் அவ்வளோ தென்படலை. இது வந்து மூக்கரட்டை கீரை தாங்க, செடி மூக்கரட்டை. இதுவுமே வந்து கீரை வகையை சேர்ந்தது தான். இதுலேயுமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. வெற்றிலை பந்தல் பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு சொல்லி. இதில் வந்து ஒரு குருவி கூடு கட்டியிருக்குங்க. நம்ம வந்து கிட்ட போனோடனே அப்படியே அழகாக கத்திட்டே இருந்ததா. நான் தூரத்துலேருந்து பார்த்துட்டு வந்துட்டேன். நான் கொஞ்சம் தூரத்துலேருந்து அதை ஜூம் பண்ணவே கிட்ட தெரியுது. அதுக்கப்புறம் வல்லாரை கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி கோவக்காய் வந்து பழுத்திருந்தது. அது வந்து களை செடி மாதிரி வளர்ந்துட்டு இருக்குது. சரின்னு அப்படியே விட்டு வச்சுருக்கேன் எதுவும் பண்ணாமல். அதுக்கப்புறம் தூதுவளையுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய செடியாக இருந்தது. இப்போ வெயில் சீசனுக்கு இது தேவைப்படாதுன்னு கட் பண்ணி விட்டேன். ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்குங்க. தும்பை செடி வந்து பார்த்திங்கன்னா காடு மாதிரி வளர்ந்துட்டு இருக்குங்க. நான் வந்து இது எடுக்கவே மாட்டேன். எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா என் மேலே பாசத்தோட சில பல ஜீவன்கள் என்னை பார்க்கறதுக்கு வருவாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தாங்க. பாம்பு தான் சொல்கிறேன். தும்பை செடி இருந்தால் அவ்வளோ பாம்பு வராதுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா மாடு குளிக்க வைக்கிறப்ப அந்த தழையை அரைச்சி மாட்டுக்கு பூசி விட்டோம்னா பூச்சி வந்து கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கும். பெருந்தும்பை அப்படி இல்லைன்னா குபேர் மூலிகை, பேய் விரட்டின்னு எக்கச்சக்கமான பேர் லிஸ்ட் இருக்குங்க. இந்த மேடம் ஒரே ஒரு செடி தான் வச்சேன், இப்போ வந்து நல்லா வளர்ந்துருக்காங்க. இது வந்து நான் வீடியோ எடுக்கிறப்ப தேனி வந்து தேன் சேகரிச்சிட்டு இருந்தது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நேரில் பார்க்குறதுக்கு இன்னுமே ரம்மியமாக இருந்தது. நம்ம விதை திருவிழாவில் வாங்கிட்டு வந்த கள்ளி முள்ளியான் செடியுமே வந்து மூலிகை செடி தாங்க. இதுவுமே நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. மண் தக்காளி செடியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துட்டே இருக்குங்க. இந்த செடி வந்து தெவலை செடியாங்க. இது வந்து எனக்கு மூலிகை செடின்றது உண்மையாகவே தெரியாது. யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். தெரிஞ்சவொடனே விடுவோமா, விதை எடுத்து நிறைய தூவி விட்டுருக்கேன். பார்க்கலாம் நிறைய செடி வளருதான்னு சொல்லி. அவரை செடி வந்து பார்த்திங்கன்னா பொடியாக தான் நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு இருந்தேன். அங்கே இங்கேன்னு தேடி பிடிச்சி நம்ம ஊர் பக்கமே வந்து பார்த்திங்கன்னா விதை எடுத்துகிட்டு வந்து விதை போட்டு வளர்த்துட்டு ஆச்சுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருப்பேன் அவரிக்கும் கொஞ்சம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக கண்டுபிடிச்சிடுறேன். நான் வந்து விதை வச்சு தாங்க கண்டுபிடிச்சேன். விதை வந்து உருட்டுனா அப்படியே உருளுங்க அவரியோட விதை. அதை வச்சு தான் கேசவர்தினி வந்து பூ பூத்திருக்கு, விதை விழுந்து நிறைய செடி வளருதான்னு சொல்லி பார்க்கலாம். மிளகு செடியுமே வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் வாங்கினது தாங்க, நல்லா வளர்ந்துட்டு இருக்குங்க. நித்திய கல்யாணி பூ வந்து ரெண்டு கலர் இருந்தது, ஒரு கலர் வந்து போயிடுச்சு. இந்த செடி மட்டும் நல்லா வளர்ந்துட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிணத்து மோட்டு பூண்டுன்னு சொல்லுவாங்க. நான் டெய்லரிங் கற்றுக்கிறப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா மிஷினில் வந்து கை விட்டுட்டேன் நீடில். இந்த தழை தாங்க வச்சேன். கண்டிப்பாக அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகுதுங்க இந்த தழை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் ரத்தம் வரப்போ. இது வந்து எலிக்காது செடிங்க. இதுவுமே வந்து ஒரு மூலிகை செடி தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.